அதே மாதிரி யாரும் அடைச்சுக்கிறாதீங்க. ஆமா தம்பி, யாரும் அடைச்சுக்கிறாதீங்க. ஆமா, அதான் மெயின். ஆ
அங்கே வண்டியில் கொடுத்துருங்க. இறங்கி மெதா மெதா மெதா. தூக்கி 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 வேணேன் தூக்கி வேணேன். ஆ அமைங்க, இது இது நகத்தை அமைங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற வேட்டி மாட்டு பந்தயத்தில் முதலில் பந்தயத்தில் முதலாவதாக மட்டங்கி வெட்டி சிவனேசன், இரண்டாவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம், மூன்றாவதாக
மாயலாக
மாயலுக்கு தேவர் தஸ்விகா கார்த்திகேயன் முழுமலைப்பட்டி, நான்காவதாக சர்வேஸ்வரன் மகாதேவன் கோட்டநத்தாம்பட்டி, ஐந்தாவதாக களத்தி ஐயனார் துணை பாதரக்குடி நாகாட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி, ஆறாவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி. மொத்தம் ஆறு வண்டிகள் நடந்து கொண்டிருக்க பயிற்சி மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மட்டங்கட்டி ஒத்த மட்டங்கிவட்டியைச் சேர்ந்த சிவனேசன், இரண்டாவதாக குப்புச்சிப்பட்டி காளி துணை வைரம் அன்புக்கரசு நினைவாக சந்திரன், மூன்றாவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, நான்காவதாக களத்தி ஐயனார் துணை நாகாட்டுப்பட்டி லட்சுமணன், ஐந்தாவதாக தஸ்விகா கார்த்திகேயன் மாயழகு தேவர் முழுமலைப்பட்டி.
முன்னாடி முன்னாடி வந்து மச்சான்
ஒரு வண்டி காணா.
வருது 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 எல்லாம் வருது. சொல்கிறான்
நடந்து கொண்டிருக்கின்ற பயிற்சி மாட்டி வந்த பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மட்டங்கிட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, இரண்டாவதாக குப்புச்சிவட்டி அன்புக்கரசு நினைவாக சந்திரன் காளிதுணை வைரம், மூன்றாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன்,
மாறிச்சு. மகாதேவன் போட்டேன் தம்பி மூன்றாவது
மூன்றாவதாக மா கோடனாம்பட்டி மகாதேவன் உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன், நான்காவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன்,
இந்த மாயலை மாயலை
ஐந்தாவதாக மாயழகு தேவர் முனவலைப்பட்டி தங்க மீனாட்சியா சஸ்விகா கார்த்திகேயன், ஆறாவதாக களத்தி ஐயனார் துணை நாகாட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி.
தஸ்விகா கரெக்ட்
மொத்தம் ஆறு வண்டிகள்.
போட்டு லைட்டாக போட்டேன் மச்சான்.
இதே தற்சமயம் தற்சமயம் முதலாவதாக சர்வேஸ்வரன் உரங்கான்பட்டி மகாதேவன் கோட்டநத்தாம்பட்டி, இரண்டாவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம், நான்காவதாக மட்டங்கிப்பட்டி சிவனேசன், ஐந்தாவதாக பிள்ளைமலைப்பட்டி மாயழகு தேவர் தஸ்விகா கார்த்திகேயன், ஆறாவதாக களத்தி ஐயனார் துணை நாகாட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி.
சென்டர் மச்சான், மச்சான் சென்டரா இருங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சர்வே சர்வேஸ்வரன் உரங்கான்பட்டி கோட்டநந்தாம்பட்டி மகாதேவன் அவர்களுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக குப்புச்சிவட்டி காளிதுணை வைரம் அன்புக்கரசு நினைவாக சந்திரன், நான்காவதாக
வண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் வண்டியை நிப்பாட்டுட்டேன். ஆ சரி மச்சான், ஸ்பீடு பிரேக்கர் மொதல் ஸ்பீடு பிரேக்கர் ரைட்டில் நிப்பாட்டிடுங்க மச்சான்.
மட்டங்கிவட்டி சிவனேசன், ஐந்தாவதாக மாயழகு தேவர் தஸ்விகா கார்த்திகேயன், ஆறாவதாக அருகே களத்தி ஐயனார் துணை நாகாட்டுப்பட்டி லட்சுமணன்.
இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க, நிப்பாட்ட போகிறேன் மச்சான். இங்கிட்ட மச்சான் நிப்பாட்ட போகிறேன்.
முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன், இரண்டாவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக தஸ்விகா கார்த்திகேயன்,
கல இல்லை இல்லை மாற்றி மாறி கலாத்தியாங்க.
நான்காவதாக குப்புச்சிவட்டி காளிதுணை வைரம், ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன் தேவன் புலமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன்.
இந்த ஓட்ட சொல்லுங்க மச்சான், ஓட்ட சொல்லுங்க.
களத்தி ஐயனார் துணை நாகாட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி.
மெதுவா மெதுவா வச்சுக்கடா, டேய் மாடு வருதா, மெதுவா வச்சுக்கடா. இறங்க மச்சான், அடுத்த மாட்டில் இறங்குங்க. போட்டுரு போட்டுரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன், இரண்டாவதாக மட்டங்கண்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக மட்டிங்கவட்டி சிவனேசன், நான்காவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம் அன்புக்கரசு நினைவாக சந்திரன், ஐந்தாவதாக களத்தி ஐயனார் துணை பாதரக்குடி நாகாட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி, ஆறாவதாக மாயழகு தேவர் தஸ்விகா கார்த்திகேயன் பொலிமலைப்பட்டி.
போட்டு மேடி போட்டு மேடி போட்டு.
மொத்தம் ஆறு வண்டிகள். ஆறு வண்டியில தற்சமயம் முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன் இணைந்து தற்சமயம் முதலாவதாக, இரண்டாவதாக மட்டங்கி ஒத்தப்பட்டியைச் சேர்ந்த புவனேஸ்வரி, மூன்றாவதாக கூடி நடுக்காட்டுப்பட்டி லட்சுமணன் சக்கந்தி, நான்காவதாக குப்புச்சிப்பட்டி காளிதுணை வைரம், ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன், ஆறாவதாக தஸ்விகா கார்த்திகேயன் புலிமலைப்பட்டி. மொத்தம் ஆறு வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக உராங்கான்பட்டி சர்வேஸ்வரன் மட்டங்கிவட்டி கோட்டனத்தாம்பட்டி மகாதேவன் இணைந்து தற்சமயம் முதலாவதாக.
ஆறு வண்டி கழிச்சு ஓட்டினா ஒரு மாதிரியா இருக்குங்க. ஆ நல்லா இருக்குங்க.
இரண்டாவதாக
வேற ஒன்றும் இல்லை, தனியா போயிட்டு ஓட்டுறதுக்கு ஒன்றும்
மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக கலத்தி ஐயனார் துணை, நான்காவதாக மட்டங்கி உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டனத்தாம்பட்டி மகாதேவன் இணைந்த தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக களத்தி ஐயனார் துணை, நான்காவதாக குப்பச்சிவட்டி காளி துணை வைரம், ஐந்தாவதாக
போட்டு லைட்டா மட்டங்கி வட்டி
மட்டங்கிவட்டி சிவனேசன், ஆறாவதாக தஸ்விகா கார்த்திகேயன் மகாதேவன் மாயழகு தேவர் புலிமலைப்பட்டி.
ஏ
இரண்டாவதாக மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி, மூன்றாவதாக களத்தி ஐயனார் துணை சக்கந்தி, நான்காவதாக குப்பச்சிவட்டி காளிதுணை வைரம் அன்புக்கரசு நினைவாக சந்திரன், ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன், ஆறாவதாக புலிமலைப்பட்டி மாயழகு தேவர் தஸ்விகா கார்த்திகேயன்.
ஆ தள்ளி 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 நல்லா தள்ளி நிப்பாடுங்க. இன்னும் தள்ளி போட்டேன். ஆ போ அப்படி நிப்பாடுங்க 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 நிப்பாடுங்க. இறங்கிட்டேன் திருப்பிங்க வண்டி. ஏ பத்து மணி பா.
அவ கொடி வாங்கி
அப்படியே வாங்க அப்படியே வாங்க. ஆறு உடனே விடுங்க. மாடு நிற்கிது.
ரோட்ல வருவாங்க ஒரு விட்டு வில வில வில. போயிருவா.
எப்போ சரி ஓட்டு நீங்க முன்னாடி போங்க. போட்டு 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 போங்க முன்னாடி வந்தா மேலே போறீங்க மேலே போறீங்க.
என்ன இது?
கவனெல்லாம் அடிச்சு
இல்ல ஒண்ணும் இல்ல. ரெண்டு ரெண்டு வண்டி அடிச்சு பிடிச்சினே.
மெதுவா மெதுவா மெதுவா.
கண்டு
அடிச்சு
அடே வண்டியை அடிச்சு பிடிச்சிட்டேன், அடிச்சு பிடிச்சிட்டேன்.
போடுங்க, பெரிய வேற லெவலுங்க. பின்னாடி வேற ஜா
யாரு முன்னாடி வாமா முன்னாடியா?
போட்டேன், முன்னாடி போட்டேன்
அந்த காரி மாடு காட்டு.
போட்டேன் போட்டு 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 போட்டேன் போட்டு போட்டு போட்டேன்.
அது அந்த மாதிரி தூக்கிறணும்ப்பா.
ம்
அத
அது அதுவா கொடியை திரும்பிட்டு கிளம்புவாமா?
ஆத்தா, ஆத்தா இவ்வளவு ஆர்வமா இருக்கு பாரு அந்த மாட்டு. அதான் பாருங்க, இயற்கையில கண்டு இது பண்ற மாதிரி.
முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டந்தாமணி மகாதேவன் இணைந்து தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரன்.
போட்டேன்
இரண்டாவதாக குப்புச்சிவட்டி காளிதினை வைரம் அன்பு கருத்து நினைவாக சந்திரன்.
போட்டேன், லைட்டாக போட்டு லைட்டாக போட்டேன்.
மூன்றாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன்.
விடுங்க, ஒன்றே விடு மச்சான். ரைட்ல ஏறி ஒன்றே விடுங்க மச்சான். மச்சான்
முதலாவதாக உரங்கான்பட்டி சர்வேஸ்வரன் கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன் இணைந்து முதலாவதாக குப்புச்சிவட்டி காளிதுணை வைரம் அன்பு கருத்து நினைவாக சந்திரன்.
ம் போட்டேன்.
நான்காவதாக மாயலு தட்சிண கார்த்திகேயன். ஐந்தாவது மட்டங்கேட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி. மொத்தம் ஐந்து வண்டி, அடுத்த ஆறு வண்டிகளா. ஆறாவதாக களத்தி ஐயனார் நாகாட்டுப்பட்டி.
ஏ போட்டு போட்டு வண்டி போட்டு மா வண்டி போட்டு மாமா.
முதலாவதாக சர்வேஸ்வரன் உரங்கான்பட்டி மகாதேவன் கோட்டநத்தாம்பட்டி இணைந்து முதலாவதாக
ஆ ஆ அப்படியே போடு அப்படியே போடு.
இரண்டாவதாக குப்புச்சிவட்டி காளிதுணை வைரம் அன்பு கருத்து நினைவாக சந்திரன். மூன்றாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன். நான்காவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி
ஏய் மாயில
மாயழகு தேவர். ஐந்தாவதாக மட்டங்கட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி. ஆறாவதாக களத்தி ஐயனார் துணை பாகலக்குடி நாட்டுப்பட்டி லட்சுமணன் பெக்கந்தி.
மச்சான் சென்டரா வைங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக குப்பச்சிவட்டி காளிதுணை வைராம் அன்பகரசு நினைவாக சந்திரன். மூன்றாவதாக நான்காவதாக தஸ்விகா கார்த்திகேயன், ஐந்தாவதாக மட்டங்கி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரன்.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மகாதேவன் சர்வேஸ்வரன் உரங்கன்பட்டி முதலாவதாக தனியாக, இரண்டாவதாக குப்புச்சிவட்டி காளிதுணை வைரம், மூன்றாவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன் மாயலகத்தேவர் புலிமலைப்பட்டி. ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி. கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு குப்பச்சி வட்டியா மட்டங்கி வட்டியா. மீண்டும் இரண்டாவதாக குப்பச்சி வட்டி காளிதுணை வைரம், மூன்றாவதாக மட்டங்கி வட்டி சிவனேசன். நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் மாடு முன்னாடி இப்ப தனியா போயிருச்சு. கோட்டநத்தம்பட்டி மகாதேவன் சர்வேஸ்வரன் உறங்கான்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது கடுமையான போராட்டம். குப்பச்சி பட்டியா மட்டங்கி வட்டியா, குப்பச்சி வட்டியா மட்டங்கி வட்டியா, குப்பச்சி வட்டி காளிதுணை வைரமா மட்டங்கி வட்டி சிவனேசனா. கடுமையான போராட்டத்தின் பின் இரண்டாவதாக மட்டங்கி வட்டி சிவனேசன், மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம், நான்காவதாக நான்காவதாக புளியம்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் மாயலகத்தேவர் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக மட்டங்கிவட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி. நம்மால் காரை எப்படி படிக்கிறாப்ல நம்மாட்டுக்காரனே உள்ள விட்டு அங்கிட்டு வைங்க, லெஃப்ட்ல வைங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மட்டங்கி கோட்டநத்தம்பட்டி மகாதேவன் சர்வேஸ்வரன் உரங்கன்பட்டி இணைந்து முதலாவதாக.
கைய காட்டுறா கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிற.
இரண்டாவதாக மட்டங்கிப்பட்டி சிவனேசன், மூன்றாவதாக குப்புச்செட்டி காளிதுணை வைரம், நான்காவதாக புளிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன் மாயலகத்தேவர் இணைந்து, ஐந்தாவதாக மட்டங்கிப்பட்டி ஒத்தப்பட்டி புவனேஸ்வரி.